அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் வந்து ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக மனசு கவலைப்படதானே செய்யும். அப்படி இந்த பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது, அடி மேலே அடியாக இருக்குது, எங்களுக்கு எங்கிட்ட இருந்து எங்களுக்கு அதிலிருந்து மீளவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கான மிக அற்புதமான ஒரு பதிவு. ஒரு சிலருக்கு சில பரிகாரங்கள் மட்டும்தான் கை கொடுக்கும், சிலருக்கு சில பரிகாரங்கள் கை கொடுக்காது. ஆனால் நம்ம சொல்ல போகின்ற இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாராலையுமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஒரு கோவிலுக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகார முறையானது நமக்கு ரொம்ப ரொம்ப அதீத சக்தி கொண்ட ஒரு விஷயங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் குண்டு மஞ்சள் வச்சு செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சில வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த பரிகார முறையை வந்து யார் வேணாலும் எந்த பிரச்சனைகளுக்காகவும் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும், நமக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் பண்ணினாலே போதும். சில நாட்கள் வந்து நம்முடைய குடும்பத்தில் வந்து அப்படி கண்டினியூஸாக அடிமேலே அடியாக இருக்கும். நமக்கே தோணும், என்னடா வீட்டுக்குள்ளே ஏதாவது நெகட்டிவாக இருக்கோ, யாராச்சும் நமக்கு ஏதாவது பில்லி சூனியம் அது மாதிரி வச்சுருப்பாங்களோ, பிளாக் மேஜிக்குன்னு சொல்கிறாங்க அது மாதிரிலாம் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ, அப்படி மாற்றி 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 ஒரு சில வீட்டில் ஆக்சிடெண்ட் ஆகுமா ஆகும். இல்லாட்டி ஒரு நெகட்டிவாக வேறு ஏதாவது ஒரு விபத்து, இறப்பு அது மாதிரி நெகட்டிவாக நடக்கும். இல்லாட்டி பசங்களுக்கே நடக்கக்கூடிய அந்த சுப காரிய விஷயங்கள், திருமண தடையாக இருக்கட்டும், இல்லை நிச்சயதார்த்தம், கல்யாணம், குழந்தை பிறப்பு, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்களில் ஒரு முட்டுக்கட்டைகள் தடைகள் நல்லா போயிட்டுருக்கும், டக்குன்னு அப்படியே பிரேக்கப் ஆகும். அப்படி ஒரு சில விஷயங்கள் மனசுக்கு அப்படியே போட்டு நமக்கு போட்டு பிசைகிற மாதிரி இருக்கும். என்னடா இது ஒரு வாழ்க்கை இப்படி அப்படியே நெருப்பில் நிற்கிற மாதிரி இருக்கேன்னு நமக்கு தோணும். அப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் எந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாங்க. இதற்கு தேவைப்படுகின்ற ஒரே ஒரு பொருள் குண்டு மஞ்சள் மட்டும்தான். எல்லாருக்குமே தெரியும், ஆன்மீகம் கிடையாது, நமக்கு சயின்டிஃபிக்காகவே இந்த குண்டு மஞ்சள் வந்து நமக்கு நல்ல எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. எப் நம்முடைய பூஜையில் மஞ்சள் எல்லா இடம்பெறாத ஒரு எந்தவித பூஜையுமே கிடையாது. குறிப்பாக அம்பாளுடைய விசேஷங்கள், அம்பாளுடைய பூஜைகள் நமக்கு வந்து இந்த மஞ்சள்ங்கிறது ஒரு அதீத ஒரு சக்தி கொண்ட ஒரு பொருள். ஜோதிட ரீதியாக வந்து நம்ம மஞ்சள்ங்கிறது வந்து மங்களத்தை தரக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் குரு பகவானுக்கு இந்த மஞ்சளானது நமக்கு வந்து ஒரு க ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஒரு லிங்க் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு துண்டு மஞ்சள் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அது நமக்கு வந்து ஒரு பலம் அதிகரிக்கும், சக்தி நல்லாயிருக்கும், நம்முடைய குடும்பத்தில் வந்து நல்லபடியான சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து இந்த மஞ்சள் நமக்கு வந்து ஒரு பல வகையில் உபயோகிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட மஞ்சளானது நமக்கு வந்து நம்முடைய நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள் இது எல்லாமே நிவர்த்தி பண்ணுங்கிறாங்க. குடும்பத்தில் எதிர்மறை சக்தி வந்து இருந்ததுன்னா அதை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சளுக்கு இருக்குங்க. அப்படி ஏதாவது ஒரு குறைபாடுகள் நமக்கு வீட்டில் இருக்குன்னா அதை கண்டிப்பாக இந்த மஞ்சளானது நமக்கு வந்து நிவர்த்தி பண்ணுமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து மங்களங்களை தரக்கூடிய சக்தி வந்து, அதாவது குடும்பத்தில் அந்த மங்கள விஷயங்களை வந்து அதிகமாக்கி நமக்கு வந்து ஏதாவது ஒரு தடைகள் இருந்தால் கூட அதை வந்து நல் நிவர்த்தி ஆக்கி நமக்கு பெருக்கும் சொல்கிறாங்க இந்த மஞ்சள். அதனால தான் எல்லா சுப நிகழ்வுகள், எல்லா ஒரு ஃபங்க்ஷன்ஸ், கல்யாணம், வேறு ஏதாவது சின்னதான ஒரு பூஜை, ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பூஜை பண்ணுறோம், அதற்கு கூட கண்டிப்பாக வந்து அந்த தாம்பூலத்தில் நம்ம வந்து மஞ்சள் வைக்க சொல்கிறது. அப்படிப்பட்ட மஞ்சள் வச்சு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம வெள்ளிக்கிழமை காலையிலேயே சு குளித்து சுத்தபத்தமாக இருப்போம். அப்படி சுவாமி ரூமில் பூஜையெல்லாம் தீபம்லாம் ஏற்றிருப்போம். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் கடையில் போயிட்டு ஒரு அரை கிலோ மஞ்சள் வாங்கிட்டு வாங்க. இல்லைம்மா எங்ககிட்ட ரொம்ப குடும்பத்தில் வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரு கால் கிலோ வாங்கிக்கலாம். அரை கிலோ வாங்குறதுங்கிறது விசேஷம் இல்லை. இருக்கு இல்லாத பட்சத்தில் நீங்கள் கால் கிலோ மஞ்சள் வாங்கிக்கலாம். இந்த குண்டு மஞ்சளை வாங்கி அப்படியே சுவாமி ரூமில் கொண்டு வந்து நீங்கள் ஒரு தட்டோ ஒரு தாம்பழத்தில் ஆக்கி நீங்கள் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் வேறு எதுவுமே செய்ய போகிறதில்ல. திருப்பி அதுக்கடுத்த வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நீங்கள் நம்ம வந்து ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து திருப்பி இதே மாதிரி ஒரு அரை கிலோ மஞ்சள் வாங்கிட்டு வரப்போகிறோம். இது மாதிரி மொத்தம் நான்கு வாரம் இந்த குண்டு மஞ்சள் நம்ம கடையில் போயிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சுவாமி ரூமில் அந்த ஒரு, ஏன்னா கவர்லேயே இருந்ததுன்னா மஞ்சள் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஓட்டை வந்து வர மாதிரி ஆயிரும். அதனால் நமக்கு பூச்சிலாம் பிடிக்காமல் நல்ல ஒரு த அகலமான ஒரு தாம்பாளத்தில் அப்படி பரத்தி சுவாமி ரூமில் ஒரு இடத்துல வச்சுருங்க. இப்படி மொத்தம் நான்கு வாரம், அதாவது கரெக்டாக ஒரு மாதம், நான்கு மாதம் மட்டுமே செஞ்சால் போதும். நீங்கள் அதற்கு மேலே செய்யவே வேணாம். நான்கு வாரம் இதை மட்டும் செஞ்சுட்டு மொத்தம் அப்போ எவ்வளோ ஆயிருக்கும்? குறைந்தது நமக்கு ரெண்டு கிலோ ஆயிருக்கும். இப்படி பண்ணியிருக்கக்கூடிய அந்த மஞ்சளை போயிட்டு நம்ம போயிட்டு இந்த வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை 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 முடிச்சதுக்கப்புறம் இந்த நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமை நமக்கு முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமை போய் கடையில் மிஷினில் போய் கொடுத்துட்டு அந்த மஞ்சளை வந்து மஞ்சள் பொடியாக நீங்கள் மாற்றுறீங்க. அப்படி மஞ்சள் பொடியை மாற்றிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமையில் பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவில்கள் எதுவாக, எந்த சின்ன கோவிலோ பெரிய கோவிலோ எந்த கோவில் வேணாலும் இருக்கலாம். இப்போ சிவன் கோவில் இருக்குன்னா கண்டிப்பாக பார்வதி அம்பாள் ஒரு அம்பாள் இருப்பாங்க. இல்லை பெருமாள் கோவில்னாலும் நமக்கு வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. இல்லை பக்கத்தில் வேறு ஏதாவது வாராகி அம்மன் தான் இருக்கிறாங்க அப்படின்னா வாராகி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலில் இந்த மஞ்சள் பொடி அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை கொண்டு போய் அப்படியே கோவிலில் போய் கொடுத்துட்டு நீங்கள் அம்பாளுடைய அந்த அபிஷேகத்துக்கு அர்ச்சனைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. குறிப்பாக அபிஷேகத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சளை போய் நீங்கள் போய் வாங்கி போய் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறோம், இது வந்து ஒரு கோவில் ஐயர் சொல்லி ஒரு சாஸ்திரி சொன்ன ஒரு பரிகார முறை. நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன் கண்ட முறை. நம்ம ஒரு முறை மட்டும் இது மாதிரி இந்த நம்ம கையாலே வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வச்சு அதை கொண்டு போய் நம்ம அரைச்சி நம்ம கையாலே அரைச்சி அந்த மஞ்சளை கொடுத்து போய் அம்பாளுக்கு அதில் வந்து நம்ம வந்து இது மாதிரி அபிஷேகங்கள் பண்ணுறப்ப நிச்சயமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனைகள் எது எதற்காக நம்ம இது மாதிரி வேண்டி பண்ணுறோமோ அந்த விஷயங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்குங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட் மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. ஒரே ஒரு முறை மட்டும் வாழ்க்கையில் நான்கு வாரம் மட்டும் இந்த குண்டு மஞ்சள் இப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் இப்படி செவ்வாய்க்கிழமை, இது வந்து நம்ம வந்து கோவிலுக்கு கொடுக்க போகின்ற நாட்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தான். அதை அவங்க வந்து எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கட்டும். என்ன விசேஷங்கள், என்ன பூஜைகள், எப்போ நமக்கு அதற்கப்புறம் நிறைய பூஜைகள் வரும் பாருங்க. செவ்வாய்க்கிழமை உபயோகப்படுத்திக்கட்டும், வெள்ளிக்கிழமை பண்ணிக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பூஜைகள் எதுக்கு வேணாலும் பண்ணிக்கட்டும். நிச்சயமாக நம்ம கொடுத்த மஞ்சளால் சுவாமிக்கு இப்படி நம்ம வந்து அபிஷேகங்களும் அலங்காரங்களும் பண்ணுறப்ப கண்டிப்பாக அம்பாளுடைய அந்த மனம் குளிர்ந்து நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கோமோ அந்த விஷயங்கள் அம்பாளுடைய அனுகிரகத்தாலே நடக்குங்க. ஏன்னா இந்த மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நான்கு வாரம் அந்த குண்டு மஞ்சள் பரிகாரத்தை மட்டும் பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். நீங்களே அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து இது மாதிரி கோவிலுக்கு வந்து மஞ்சள் இப்படி தானம் கொடுக்கறதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு பரிகார முறை. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். குடும்பத்தில் அம்பாளுடைய அனுகிரகத்தால் பல சுப விஷயங்களும் நல்ல மங்கள காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.